எழுந்து பதவியை குறித்து எடப்பாடி பதவி சாரு கண்ணாடமித்த ஒரு விவசாயியுடைய மழை பச்சை இன்றைய பத்தாது வாழை மைவித்து போட்டு ஒரு பைசா வாங்கினாலும் என்ன போட்டு ஜன்னலுக்கு முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது ரூம் கொடுக்கிறார் காலையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள் கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார் யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும் உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும் அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான் அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவார் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லி இருக்கிறார் அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும் காரணம் நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்து தமிழகத்துல பத்து முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிரும் அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை நான் இருக்கேன் அண்ணன் இடப்பாடி பழனிசாமி அவர்ல உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மருடர் கனக்கு பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டான் கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சில்வம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டான் அதன் பிறகு திறக்கி போனான் அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்குத் தொழிற்சி மலையில ஒழுங்கு இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அதிமுக அமைச்சர் அவர் கையை காலை பிடித்து அந்த முடித்துவிட்டு வெளியே வந்து சிறுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பார்வையிட வேண்டாம் அதே பங்கு பகுதியில அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்து அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும் நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா கூவத்தூர் நடந்தது அலங்குவார் ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி கூவத்தூர் நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து ஹையஸ்ட் பெற்றாக எடப்பாடி பழனிசாமி மீடியம் பெற்றாக கொங்கு பகுதியில் ஒரு அமைச்சர் லோவஸ்ட் பெற்றாக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர் என்ன பெற்ற எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல இந்த பெட்டின் முறை அதன் பிறகு தவறிந்து தாலில் விழுந்து பதவியை படித்து எடப்பாடி பழனிசாமி தன்னாடு மிக்க ஒரு விவசாயியுடைய மகனை பச்சை இன்றைய பத்தாண்டு காலம் கையெட்டு போட்டு ஒரு பைசா வாங்காத அண்ணாமலை

நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமாக கூப்பிடுறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் போறாங்க நீங்களும் வாங்க அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா தோற்க போகிற மோடிக்காக நான் இதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லுங்க என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி என்று பேசினாரோ அன்றில் இருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி தகவலை பற்றி கால காலப்பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்பாடு அமைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு இந்த விவசாயியுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் எப்படி வர வேண்டும் எப்படி அரசியல் எடுக்க வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற பாடம் எடுக்க நான் உண்மைதான் பாரதிய ஜனதா கட்சியில் கிளை தலைவராக நான் சேரவில்லை உண்மைதான் நான் ஒன்றிய தலைவராக நான் பணியாற்றவில்லை உண்மைதான் நான் ஆண்டு தலைவராக பணியாற்றவில்லை நான் இந்த கட்சியிலே உங்களை போல தொண்டராக சேர்ந்தது முதல் இரண்டு திராவிட கட்சிகளையும் அப்புறத்த வேண்டும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக இரண்டாவது மோடியினுடைய ஆட்சியை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இரண்டுதான் ஒருவருக்கு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு ஈர்ப்பு அத்வானி வாஜ்பாய் முகர்ஜிக்கும் ஒரு ஆன்மீகம் வலிமையான ஒரு கட்சி இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய கட்சி நான் தரப்பு பார்ட்டி பெண்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி சாதாரண மனிதனை தலைவராக கூடிய கட்சி எல்லோருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு பார்வை இருக்கும் எனக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது இருந்த பார்வை தமிழகத்தில் இரண்டு திராவிட கட்சிகளையும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும் இந்த கட்சியிலே தொண்டனாக சேர வேண்டும் தான் இந்த கட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெண்டு மணி இருக்காங்களே தங்கமணி வேணும் கட்சியில் சேர்ந்த போது நிபந்தனை தொண்டரா எந்த ஒரு பொறுப்பு வேண்டும் கேட்கவில்லை பதவி வேண்டும் கேட்கவில்லை ஒன்றை விட்டுவிட்டு வந்திருக்கின்ற சொல்லி காட்ட வேண்டும் இரண்டு திராவிட கட்சிகளும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில தொண்டராக இருக்க வேண்டும் என்று இந்த கட்சி எப்படி எல்லா தொண்டர்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குதோ அதுபோல்தான் எனக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கு பெரிய பொறுப்பு சின்ன பொறுப்பு கிடையாது உங்க கட்சியில வேணா மேடையின் மீது அமர்ந்திருக்கிறனால நீ போய்ச்சியாளராக இருக்கலாம் ஆனா என் கட்சியில மேடையின் மீது நான் அமர்ந்திருப்பனால் இவர்களுக்கு நான் சேவகம் செய்யக்கூடிய சேவகம் அதான் எங்கள் கட்சிக்கும் அடிப்படையில் உங்கள் கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் தற்கொலை எடப்பாடி பழனிசாமிகளுக்கு இதெல்லாம் தெரியாது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் தெளிவாக இருக்க வேண்டும் இரண்டு திராவிட கட்சிகளையும் உயிர்த்து கட்ட வேண்டும் தெளிவாக இருக்க நம்ம சிந்தனையில எந்த விதமான தேக்கம் இருக்கக்கூடாது தெளிவாக இருக்க வேண்டும் தெளிவாக இருக்க இரண்டு பேரையும் ஒழிச்சு இரண்டு பேரும் நமக்கு பரம் எதிரி என்ன திமுக வந்து கொள்ளையடிச்சு அவனுடைய கட்சிக்காக சொந்தக்காரங்க ஆடிட்டர் வச்சு சேர்த்து வைப்பான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சம்பந்தி மூலமாக கொள்ளையடிச்சு அவர் ஒரிசால பீகார்ல ஜார்க்கண்ட்ல மைன்ஸ்ல சேர்த்து வச்சுக்கலாம் ரெண்டு பேருக்கும் அடிப்படை வித்தியாசம் மற்றபடி இந்த கட்சிக்கு பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை அதனால அன்பு சொந்தங்களை உங்களுடன் மறுபடியும் வைக்கக்கூடிய வேண்டும் நாம் எல்லோரும் துடித்துக் கொண்டிருக்கின்றோம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தவிர வேறு ஒரு வாய்ப்பு இல்லை என்பது நம் எல்லோருடைய கருத்து காலம் கணிந்திருக்க காலம் கணிந்திருக்க வரும்பொழுது அண்ணே நான் இந்த மேடைக்கு வரமாட்டேன் நம்முடைய கட்சி வந்து கலைஞர் கருணாநிதி அவருடைய சமாதிக்கு போயிருக்கிறோம் நம்முடைய கட்சி வந்து மேடையின் மீது வெளியிடக்கூடிய நாணய வெளியீட்டு விழாக்கு நம்முடைய கட்சி போயிருக்கு அதனால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நான் இந்த ஒரு பெரிய தலைவர் நான் இந்த நிகழ்வுக்கு சென்னை நிகழ்வுக்கு வரமாட்டேன் நீங்க தப்பா புரிஞ்சிக்காதீங்க நான் அவருக்கு பதில் அளித்திருந்தேன் இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் கூட அதனை நான் தலையிட விரும்ப வேண்டும் அது உங்களுடைய கருத்து அதே நேரத்தில் நீங்கள் நன்றாக புரிந்து மோடி அவர்களுக்கு நம்ம எப்ப பதினான்குல மோடி அவர்களுக்கு ஒரு ஒரு தொண்டனும் தேவைப்பட்டார் முப்பது வருஷம் கழிச்சு ஒரு பிரதமரை இந்த நாடு பார்க்க வேண்டும் என்பதற்காக எல்லோரும் மோடி அவர்கள் வர வேண்டும் என்பதற்காக மறுபடியும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் மோடி அவர்களுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் இரண்டாயிரத்தி பதினாலை விட இரண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இன்னும் அதிகமாக தேவைப்படுகின்றான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளவே காரணம் நாட்டினுடைய சூழ்நிலை நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நாட்டை பாருங்க இலங்கையை பாருங்க பங்களாதேஷ பாருங்க பாகிஸ்தான பாருங்க ஆப்கானிஸ்தான பாருங்க மாலத்தீவை பாருங்க நேபாள பாருங்க எல்லாம் ஜனநாயகம் தோத்து ஒரு பக்கம் செல்வதிகாரிகள் வந்திருக்கின்றார்கள் இன்னொரு பக்கம் மிலிடரி ரூல் இன்னொரு பக்கம் என்ன பண்றதுன்னே தெரியாத பொருளாதார சுமையிலே அந்த நாடுகள் மாற்றியிருக்கிறார் நாட்டிற்குள்ள எதிரிகள் அதிகமாக இருக்கின்றார் என்ன வந்தாலும் பேசலாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம் என்ன வேண்டுமானாலும் பிளவுபடுத்துவதற்காக பேசிவிட்டு விடலாம் அதன் மூலமாக ஆதாயம் படலாம் என்று நாட்டில் இன்னைக்கு எதிர்கட்சிகள் அதிகமாக இந்த நேரத்தில் நான் மோடியின் பக்கம் இருக்க வேண்டியது நம்முடைய கடமை